முருங்கைக்கீரையில் வைட்டமின்கள், தாதுக்கள், புரதம், இரும்பு, calcium, magnesium, vitamin A, vitamin C, vitamin E போன்றவை அதிகமாக உள்ளன. குறிப்பாக இரும்பு சத்து மிகுந்ததால் இதனை இயற்கையான அயர்ன் சப்ளிமெண்ட் என்று கூறப்படுகிறது. தினமும் எந்த வகையிலாவது ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை எடுத்துக்கொண்டால் உடலுக்கு தேவையான இரும்பு சத்து, புரதம் மற்றும் வைட்டமின் சி சத்து கிடைத்துவிடும். ஆதிகால சித்தர்கள் முதல் கொண்டு அனைவரும் முருங்கைக்கீரையினை சத்து களஞ்சியம் என்று அழைக்கின்றனர்.